மகான் ஷீரடி பாபா எப்போதும் தன் உடல் முழுவதையும் மூடும் வகையில் நீண்ட அங்கி போன்ற உடை அணிவதையே வழக்கமாக கொண்டிருந்தார். முதலில் பச்சை சிவப்பு நிற அங்கி உடைகளை அணிந்திருந்தவர் பிற்காலத்தில் எப்பொழுதும் வெள்ளை நிற உடைகளையே விரும்பி அணிந்தார். உடைகள் உடுத்தும் விஷயத்தில் அவர் நடந்து கொண்ட விதம் இன்று வரை யாருக்குமே புரியாத புதிராக இருந்து வருகிறது. உடை கிழிந்து போனால் அதை பாபா தூர எறிந்து விட மாட்டார், யாரிடமும் கொடுக்கவும் மாட்டார். துவாரகமாயில் எரியும் அக்னிகுண்டத்தில் தன் உடையை போட்டு எரித்து சாம்பலாக்கி விடுவார். பாபா சில உடைகளை அவை கந்தலாகும் வரை அணிவார். அந்த உடை கிழிந்தாலும் கூட அதை தைத்து போட்டுக் கொள்வார். சில உடைகளை அணிந்த சில தினங்களில் அவை புதியதாக இருந்தாலும் கழற்றி தீயில் போட்டு எரித்து விடுவார். பாபாவின் உடைகள் கொஞ்சம் கிழிந்திருப்பது போல் தெரிந்தால் தாத்தியா பாட்டீல் என்னும் பாபாவின் பக்தர் அந்த கிழிசலில் தம் விரலை விட்டு இழுத்து மேலும் அதை பெரிதாக கிழித்து விடுவார். அப்பொழுதுதான் பாபா புதிய உடைகளை உடுத்துவார் என்பதற்காக அவர் அப்படி செய்வதும் உண்டு. சிலரை பார்த்ததும் அவர்களை ஆன்மீகத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்ற எண்ணம் பாபாவுக்குள் எழும். அப்படிப்பட்டவர்களுக்கு அந்த நேரத்தில் தன் கிழிந்த அங்கியை அவர் கழற்றி கொடுத்து விடுவார். ஒரு முறை பாபா தன் ஆத்மார்த்த பக்தரான மகல்சாபதிக்கு தனது பழைய கிழிந்த ஆடைகளில் ஒன்றை கொடுத்தார். இதன் காரணமாக மகல்சாபதி இல்லற வாழ்க்கையில் இருந்தாலும் ஒரு சன்னியாசியைப் போல வாழ்ந்து வந்தார். பாபாவிடம் முக்தாராம் என்ற பக்தர் ஒருவரும் சேவை செய்து வந்தார். ஒரு தடவை பாபா அவருக்கு தன் அழுக்கு உடை ஒன்றை கொடுத்து ஆசீர்வதித்தார். அந்த அழுக்கு ஆடையை பாபாவிடமிருந்து பெற்றுக்கொண்டு அந்த முக்தாராம் அதனை நன்றாக துவைத்து வெளியிலிருந்த கொடியில் காயப்போட்டார். பிறகு பாபாவை வணங்குவதற்காக துவாரமாய்க்கு சென்று விட்டார். அந்த சமயத்தில் வாமன்ராவ் என்னும் பக்தர் அங்கு வந்தார். அப்போது அவருக்கு அசரீரியாக ஒரு குரல் கேட்டது. பார்த்தாயா முக்தாராம், என்னை இங்கே கொண்டு வந்து துவைத்து தலைகீழாக இப்படி தொங்க போட்டு விட்டு போய்விட்டான் என்று அந்த குரல் ஒலித்தது. பாபா பேசுவது போல் இருந்த அந்த குரலை கேட்டு திரும்பி பார்த்த வாமன்ராவ் அங்கு பாபாவின் உடை துவைத்து காயப்போட்டிருப்பதைக் கண்டு மெய்சிலிர்த்து போனார். அந்த உடையை எடுத்த வாமன்ராவ் அதை கண்களில் ஊற்றிக்கொண்டு பிறகு அதை தானே அணிந்து கொண்டார். பின்னர் அப்படியே துவாரமாய்க்கு சென்று விட்டார். அங்கே துவாரகுமாயில் தன் உடையை வாமன்ராவ் அணிந்து வந்ததை பார்த்த பாபாவுக்கு கோபம் வந்தது. நீ ஏன் இந்த உடையை அணிந்தாய் என்று அவரிடம் கடிந்து கொண்டார். என்றாலும் வாமன்ராவ் அந்த உடையை கழற்றவில்லை. அந்த உடையை தொடர்ந்து அணிந்தால்தான் தனக்கு சந்நியாசம் கிடைக்கும் என்று வாமன்ராவ் உறுதியாக நம்பினார். அவர் நம்பியது போலவே விரைவில் அவர் ஒரு சன்னியாசியாகி விட்டார். பாபாவுக்கு நீண்ட நாட்களாக சேவை செய்து வந்த பல பக்தர்கள் கூட அவரிடம் பழைய உடையை தாருங்கள் என்று கெஞ்சி கேட்பதுண்டு. ஆனால் பாபா அவ்வளவு எளிதாக தன் கிழிந்த உடைகளை கொடுக்க மாட்டார். அவற்றை எரித்து விடுவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஒரு சம்பவம். அக்டோபர் மாதம் பதினைந்தாம் நாள் பாபா சமாதியான போது அவர் வைத்திருந்த பழைய பை ஒன்றை அவரது பக்தர்கள் எடுத்து பார்த்தனர். அந்த பையை தன் வாழ்நாளில் கடைசி நிமிடம் வரை யாரும் தொட பாபா அனுமதித்ததே இல்லை. எனவே அந்த பையில் என்ன இருக்கிறது என்பதை அறிய எல்லோருக்கும் ஆவல் ஏற்பட்டது. அந்த பைக்குள் பச்சை நிற நீண்ட அங்கி உடையும் பச்சை நிற துணி தொப்பியும் எனவே அந்த பையில் என்ன இருக்கிறது என்பதை அறிய எல்லோருக்கும் ஆவல் ஏற்பட்டது. அந்த பைக்குள் பச்சை நிற நீண்ட அங்கி உடையும் பச்சை நிற துணி தொப்பியும் இருந்தது. காஷிராம் என்னும் பக்தர் அந்த உடையை பாபாவுக்காக தைத்து கொடுத்திருந்தார். பாபா உடல் சமாதிக்குள் வைக்கப்பட்ட போது அவர் பயன்படுத்திய சில பொருட்களும் அந்த பச்சை நிற உடையுடன் கூடிய பையும் வைக்கப்பட்டன. பாபா அணிந்த வெள்ளை நிற உடைகள் துவாரகமாயில் இருந்தன. அவை அனைத்தும் இன்னும் ஷீரடி தலத்தில் உள்ள சாய்பாபா மியூசியம் அறையில் வைக்கப்பட்டுள்ளன. ஷீரடி செல்பவர்கள் அந்த மியூசியத்திற்கு சென்று பாபா மேனியில் பட்ட அந்த வஸ்திரங்களை கண்குளிரக் கண்டு வணங்கி வரலாம். அந்த வணக்கமே நிச்சயம் நமக்கு கோடி புண்ணியம் தரும். ஓம் சாய்ராம்.